வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். சனாதிபதி நாளை வடபகுதிக்கு விஜயம் மேற்கொள்கின்றார். கடல் கொந்தளிப்பு காரணமாக குறிகாட்டுவான் நெடுந்தீவு கடற்போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக மக்கள் ஆர்ப்பாட்டம். படையினர் அக்கிரமங்களில் ஈடுபட்டதை தொடர்ந்தும் மறுக்கின்றது இலங்கை. சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் குற்றச்சாட்டு. தைவானை மிரட்டும் சீனா தீவுகளைச் சுற்றி போர் பயிற்சியில். அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாண செனட் சபை தேர்தல் தமிழர் அஸ்வின் ராமசாமி போட்டி. விரிவான செய்திகள். சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக நாளை வெள்ளிக்கிழமை வடமாகாணத்திற்கான விஜயம் மேற்கொள்கின்றார். மூன்று நாட்கள் விஜயமாக வடக்கு வரும் சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உரித்து தேசிய வேலைத்திட்டத்தின் கீழ் காணி உரிமங்களை வழங்கி வைக்கவுள்ளார். அத்தோடு வடக்கில் இளைஞர்களுடன் சனாதிபதி விசேட சந்திப்பொன்றிலும் கலந்து கொள்ளவுள்ளார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பயிற்சி பிரிவொன்றையும் சனாதிபதி திறந்து வைக்கவுள்ளார். இதேவேளை கிளிநொச்சி வைத்தியசாலையில் பெண்கள் சுகாதார பிரிவொன்றும் சனாதிபதியால் திறந்து வைக்கப்படவுள்ளது. கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்ற காரணத்தால் பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி குறிகாட்டுவான் நெடுந்தீவு கடற்போக்குவரத்து இருபத்தி நான்காம் திகதி இடம்பெறமாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல திணைக்கள காலநிலை அறிக்கை பிரகாரம் இருபத்தி நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டதன் காரணமாக குறித்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு பிரதிப்பணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்தார். பொதுமக்கள் இதனை கருத்தில் கொண்டு தேவையற்ற சிரமங்களை தவிர்த்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டமானது ஒரு வருடத்தை தாண்டிய நிலையில் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் இருபத்தி மூன்றாம் திகதி வியாழக்கிழமை பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக இருந்த நிலையில் இருபத்தி இரண்டாம் திகதி புதன்கிழமை போராட்டம் ஆரம்பமானது. இந்நிலையில் வியாழக்கிழமை இருபத்தி மூன்றாம் திகதி தென் பகுதியில் இருந்து மக்கள் குறித்த விகாரைக்கு வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக வருகை தந்திருந்தனர். இதன்போது பல நூற்றுக்கணக்கான மக்கள் அணி திரண்டு அனுமதியின்றி மக்களது காணியில் கட்டப்பட்ட குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு கோரி போராட்டத்தினை முன்னெடுத்தனர்.
இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தையிட்டி எங்கள் சொத்து, வடக்கு கிழக்கும் தமிழர் தாயகம், மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, பலாலி போலீஸ் பொறுப்பு அதிகாரி ஒரு கொலைகாரன், பௌத்தத்தின் பெயரால் காணிகளை அபகரிக்காதே, இந்த மண் எங்களின் சொந்த மண், சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா, பௌத்தத்தின் போதனை சட்டவிரோத ஆக்கிரமிப்பா என கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் போது கொல்லப்பட்டவர்கள், காணாமல் போனவர்களை நினைவு கூர்ந்தவர்களை இலங்கை அதிகாரிகள் அச்சுறுத்தினர், தடுத்து வைத்தனர் என சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. மே பதினெட்டாம் திகதி இரண்டாயிரத்து ஒன்பதில் முடிவடைந்த இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் போது பலவந்தமாக காணாமல் போகச் செய்யப்பட்டோர் குறித்த விவகாரத்துக்கு தீர்வை காண்பதற்காக சர்வதேச விசாரணைகள் மற்றும் ஏனைய பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என மே பதினேழாம் திகதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தது என சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் போது தங்கள் படையினர் இழைத்த அநீதிகளை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் மறுத்து வருகின்றது என தெரிவித்துள்ள சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகத்தின் ஆசிய பசிபிக் இயக்குநர் எலைன் பியர்சன், இதன் காரணமாக உண்மை நீதி இழப்பீடு போன்றவற்றை வழங்குவதற்கு பதில் இலங்கை அரசாங்கம் பாதிக்கப்பட்டவர்களையும் அவர்களின் சமூகத்தினரையும் மௌனமாக்க முயல்கின்றது என தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களிற்கு நிவாரணம் வழங்குவதற்கும் துஷ்பிரயோகங்கள் நிகழாமல் தடுப்பதற்கும் மேலும் சர்வதேச நடவடிக்கைகள் அவசியம் என்பது புலனாகின்றதையும் அவர் தெரிவித்துள்ளார். மே பதினெட்டாம் திகதி நினைவேந்தல் தினத்திற்கு முன்னர் வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளை இலங்கை போலீசார் குழப்ப முயன்றனர். யுத்தத்தின் போது நிலவிய பட்டினி நிலையை குறிக்கும் விதத்தில் வழங்கப்படும் கஞ்சியை தயாரித்து வழங்கியமைக்காக நால்வரை கைது செய்து ஒரு வாரம் தடுத்து வைத்திருந்தனர் என சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர்களின் உறவினர்கள் சிலரும் ஏனையவர்களும் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்வதை தடை செய்யும் விதத்தில் அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவுகளை பெற்றிருந்தனர் என சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. சில இடங்களில் போலீசார் தலையிட்டு நிகழ்வுகளை தடுத்தனர் அல்லது மக்கள் அங்கு செல்வதை தடுத்தனர் எனவும் சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. தைவானை தனது நாட்டின் ஒரு பகுதி என்று சீனா உரிமை கொண்டாடி வரும் நிலையில் தைவானைச் சுற்றி இரண்டு நாள் மே இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இராணுவ பயிற்சியை சீனா தொடங்கியுள்ளது. இதனை தைவான் கடுமையாக கண்டித்துள்ளது. சீனாவில் கடந்த பத்தொன்பது நாற்பத்தொன்பதில் நடைபெற்ற உள்நாட்டு போருக்கு பிறகு தைவான் தனி நாடாக உருவானது.
ஆனாலும் தைவான் தங்கள் நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி என அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையிலான சீன அரசு கூறி வருகிறது. அது மட்டுமன்றி தேவை ஏற்பட்டால் தைவானை கைப்பற்ற படை பலத்தை பயன்படுத்த தயங்க மாட்டோம் எனவும் சீனா அடிக்கடி கூறி வருகிறது. மேலும் தைவானின் வான் எல்லைக்குள் அவ்வப்போது சீன போர் விமானங்கள் அத்துமீறி நுழைந்து மிரட்டல் விடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளது. இதனிடையே தைவானின் புதிய அதிபராக வில்லியம் லாய் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு பதவியேற்ற நிலையில் அந்நாட்டை சுற்றி சீனா திடீரென்று இரண்டு நாள் போர் பயிற்சியை தொடங்கியுள்ளது. அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாண செனட் சபைக்கான வேட்பாளர் தேர்வில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஜனநாயக கட்சி வேட்பாளர் அஸ்வின் ராமசாமி வெற்றி பெற்றுள்ளார். இருபத்தி மூன்று வயதுடைய அஸ்வின் ராமசாமி மென்பொருள் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இவரது தந்தை தமிழ்நாட்டின் கோவையும் தாயார் சென்னையையும் சேர்ந்தவர்கள். இவர்கள் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருந்து அமெரிக்கா சென்று குடியேறினர். இந்நிலையில் ஜார்ஜியா மாகாண செனட் சபை தேர்தலில் அஸ்வின் ராமசாமி ஜனநாயக கட்சி வேட்பாளராக போட்டியிடுகிறார். இதற்காக ஜனநாயக கட்சி தேர்தலில் அஸ்வின் ராமசாமி வெற்றி பெற்றுள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.